நம்மளோட இந்த காம்ப்ளெக்ஸான நவீன வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு ஒரு 2000 வருஷம் பழமையான ரெண்டே வரி கவிதையில தீர்வு இருக்க முடியுமா? இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படிப்பட்ட ஒரு ஞான புதையலான திருக்குறளை பத்தி தான். இது வெறும் ஒரு புத்தகம்னு மட்டும் சொல்லிட முடியாது, இது ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டி. பாருங்க, ஆல்பர்ட் ஸ்விட்சர் என்ன சொல்லியிருக்காருன்னு. திருக்குறள் வெறும் ஒரு தமிழ் படைப்பு மட்டும் இல்ல, இது உலக இலக்கியத்தோட ஒரு மகுடம். அதோட ஞானம், மொழி, கலாச்சாரம்னு எல்லா எல்லையையும் தாண்டி மனுஷங்க எல்லாருக்குமே வழிகாட்டுது.
2000 வருஷம் பழசா இருந்தாலும் திருக்குறளோட கருத்துக்கள் இன்னிக்கும் புத்தம் புதுசா இருக்கு. அதோட மிகப்பெரிய பலமே என்னன்னா, அது எந்த ஒரு மதத்தையும் சார்ந்திருக்காது. அதனால தான் இத உலக பொதுமறைன்னு சொல்றோம். மகாத்மா காந்தியிலிருந்து இன்னைக்கு இருக்கிற லீடர்ஸ் வரைக்கும் பலரையும் இது ஈர்த்ததுல ஆச்சரியமே இல்ல.
சரி, இன்னைக்கு நாம திருக்குறளோட ஆழத்துக்கு போய் அதோட 5 முக்கியமான அம்சங்களை பார்க்க போறோம். அது எப்படி காலத்தால அழியாத ஒரு வழிகாட்டியா இருக்கிறதுல இருந்து அதோட உலக பயணம் வரைக்கும் ஒரு முழுமையான பார்வைய பார்க்கலாம் வாங்க.
இந்த ஒரு உன்னதமான படைப்புக்கு பின்னாடி இருக்கிறவர் தெய்வ புலவர் திருவள்ளுவர். சங்க காலத்துக்கு பிறகு தமிழ் இலக்கியத்தோட பொக்கிஷங்கள்ல ஒன்னா இது இருக்கு. ஆனா இது வெறும் கவிதைகளோட தொகுப்பு மட்டும் இல்லைங்க, இது வாழ்க்கைய எப்படி வாழணும்னு சொல்லிக் கொடுக்கிற ஒரு மேனுவல்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த ஞானம் நிறைஞ்ச 13,300 குறள்களும் பல நூறு வருஷமா பனை ஓலைகள்ல தான் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு. அப்புறம் 1812ல பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ்ங்கிற ஒரு ஆங்கிலேய அறிஞரோட பெரிய முயற்சியால தான் இந்த பொக்கிஷம் முதல் முறையா அச்சுக்கு வந்தது. அது ஒரு வரலாற்று திருப்பு முனைன்னே சொல்லலாம்.
திருக்குறளோட வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஆனா அதோட உள்ளடக்கத்தை போலவே அதோட வடிவமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ திருக்குறளோட அந்த யுனிக்கான கட்டமைப்பு பத்தி பாப்போம். அதோட வலிமைக்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஒவ்வொரு குறளும் குறள் வெண்பாங்கிற ஒரு கவிதை வடிவம். ரெண்டே வரி, ஏழே வார்த்தை தான். ஆனா அதுக்குள்ள ஒரு கடலளவுக்கான ஞானம் இருக்கு. கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்னு சும்மாவா சொன்னாங்க? அது எவ்வளவு உண்மை.
திருக்குறள் வாழ்க்கைய 3 பாகமா பிரிச்சு பாக்குது. அறம், பொருள், இன்பம். அறத்துப்பால் ஒரு தனி மனுஷனோட ஒழுக்கத்தை பத்தி பேசுது. பொருட்பால் ஒரு நல்ல சமூகத்தையும் ஒரு நல்ல ஆட்சியையும் எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லுது. இன்பத்துப்பால் மனுஷ உறவுகளோட அழக விளக்குது. இந்த மூணும் சேர்ந்ததுதான் ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கை.
சரி, இப்போ ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பகுதிக்குள்ள போலாம். பொருட்பால்ல இருந்து சில தலைமை பண்புகளை எடுத்து இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் உலகத்திலையும் அரசாங்கத்திலையும் அது எப்படி பொருந்துதுன்னு பார்க்கலாமா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அறிவு இன்னைக்கும் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஒரு வலுவான நாட்டுக்கு இல்லனா ஒரு பெரிய நிறுவனத்துக்கு இந்த 6 தூண்கள் ரொம்ப முக்கியம்னு வள்ளுவர் சொல்றார். திறமையான ராணுவம், அர்ப்பணிப்புள்ள குடிமக்கள், வற்றாத வளம், அறிவார்ந்த ஆலோசகர்கள், நம்பகமான நட்பு நாடுகள், அப்புறம் தகர்க்க முடியாத கோட்டை. இந்த அடிப்படைகள் இன்னைக்கும் மாறவே இல்லை, இல்லையா?
ஒரு தலைவரோட அடிப்படை குணங்களா வள்ளுவர் இந்த 4 விஷயத்த சொல்றாரு. அஞ்சாமை, ஈகை, அறிவு மற்றும் ஊக்கம். இந்த நாலும் ஒருத்தர்கிட்ட சரியா இருந்தா அவர்தான் சிறந்த தலைவரா இருக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற லீடர்ஸ்க்கு இது ஒரு சூப்பரான பாடம்.
வள்ளுவரோட பார்வை இங்க ரொம்பவே தெளிவா இருக்கு. ஒரு பக்கம் ஒரு தலைவர் எல்லாராலையும் ஈஸியா அணுகக்கூடியவராகவும் கடுமையான விமர்சனத்தை கூட ஏத்துக்கிற பக்குவம் கொண்டவராகவும் இருக்கணும். இன்னொரு பக்கம் கடுஞ்சொல், நீதி தவறுதல், யோசிக்காம முட்டாள்தனமா நடந்துக்கிறது, இதையெல்லாம் மொத்தமா தவிர்க்கணும். இது ஒரு ரொம்ப தெளிவான வழிகாட்டி.
தென்னிந்தியாவில தமிழ் மண்ணுல பிறந்த இந்த ஞான விதை எப்படி உலகம் முழுக்க ஒரு பெரிய மரமா வளர்ந்துச்சு? திருக்குறளோட உலக பயண கதைய கேப்போம் வாங்க. இது அதோட ஞானத்தை போலவே நம்மள பிரமிக்க வைக்கும்.
இந்த கால வரிசைய பாருங்க. 16ஆம் நூற்றாண்டுல மலையாளத்துல ஆரம்பிச்ச பயணம் 18ஆம் நூற்றாண்டுல லத்தீன் மொழிக்கு போய் ஐரோப்பாவோட கதவை திறக்குது. அதுக்கப்புறம் ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டு இன்னைக்கு உலக இலக்கியத்துல ஒரு தவிர்க்க முடியாத இடத்துல இருக்கு.
இந்த எண்களை பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. 57 மொழிகள், 350க்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்புகள். இது வெறும் நம்பர்ஸ் இல்ல. திருக்குறளோட உலகளாவிய ஈர்ப்புக்கும் அதோட கருத்துக்களோட யூனிவர்சல் தன்மைக்கும் இது ஒரு சக்தி வாய்ந்த சாட்சி.
143. இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஆங்கிலத்துல மட்டும் திருக்குறளுக்கு இருக்கிற மொழிபெயர்ப்புகளோட எண்ணிக்கை. பைபிள், குரான் மாதிரியான மத நூல்களுக்கு அடுத்தபடியா உலகத்திலேயே அதிகமா மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள்ல திருக்குறளும் ஒண்ணு. இதுவே அதோட மகத்துவத்துக்கு பெரிய சான்று.
சரி, இவ்ளோ பெருமைகளை கொண்ட இந்த நூல் இந்த 21ஆம் நூற்றாண்டுல சவால்களை சந்திக்கிற நமக்கு என்ன சொல்லுது? அதோட ஞானம் இன்னைக்கும் நமக்கு எப்படி வழிகாட்ட முடியும்? வாங்க, இறுதியா அத பற்றி பார்ப்போம்.
சுருக்கமா சொல்லணும்னா திருக்குறள் நமக்கு கத்துக் கொடுக்கறது இதுதான். நேர்மையா எப்படி வாழுறது, நெறியோட எப்படி தலைமை தாங்குறது, நீதியான ஒரு சமூகத்தை எப்படி உருவாக்குறது. முக்கியமா விவசாயத்தை உலகின் அச்சாணின்னு போற்றுகிற அதோட பார்வை இன்னைக்கும் எவ்வளவு முக்கியமானது பாருங்க.
ஒருவேளை நாம தேடுற பதில்கள் பெரிய டெக்னாலஜிலயோ இல்ல புது புது கண்டுபிடிப்புகளையோ இல்லாம 2000 வருஷம் பழமையான இந்த ஈரடி கவிதைகள்ல இருக்கலாம். நம்மளோட நவீன உலக பிரச்சனைகளுக்கு இந்த பழமையான ஞானத்துல ஒரு தீர்வு இருக்குமா? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.